வணக்கம், நான் மருத்துவர் ஜெயக்குமார். நான் குழந்தைகள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர். நான் இன்னைக்கு பேச போகிற விஷயம் கீழிறங்காத விதைகள். இங்கிலீஷில் அதை அன்டிசெண்டட் டெஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. நார்மலாக குழந்தை பிறந்த உடனே குழந்தைகள் மருத்துவர் பார்க்குறது ரெண்டு விதைகளும் விதைப்பையில் இருக்கான்னு பார்ப்போம். அப்படி இல்லாத பட்சத்தில் அதை சில சமயம் சரி செய்ய வேண்டி வரலாம். நார்மலாக குழந்தை பிறக்கிறப்ப அஞ்சு சதவீதம் வரைக்கும் இப்படி இறங்காத விதைகள் இருக்கலாம். ஒரு வயசில் பார்க்குறப்ப ஒரு சதவீதம் பேருக்கு அந்த தொந்தரவு இருக்கலாம். இதே குத குறைமாத குழந்தையாக இருந்தால் முப்பது முதல் எழுபது சதவீதம் வரை கூட கீழிறங்காத விதைகள் இருக்கலாம். அது ஒரு சைடாகவும் இருக்கலாம், அல்லது ரெண்டு சைடும் இறங்காமல் கூட இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும்? நார்மலாக விதை வந்து கீழே இருந்துச்சுன்னா மூணு முதல் நாலு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை குறைவாக இருக்கும் விதை பையில். இதே வயிற்றுக்குள்ளேயோ இங்குனல் கனால்னு சொல்லக்கூடிய அதனுடைய பாதையிலேயோ இருந்துச்சுன்னா வெப்பநிலை கூடுதலாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப என்ன பிரச்சனை வரும்னா, விந்தணு உற்பத்தி செய்யும் திறன் பின்னாளில் குழந்தைக்கு குறைவாக தான் இருக்கும் பெரிய ஆளாய் வர்றப்ப. ரெண்டாவது சைஸும் குறைவாகவே இருக்கும். பெரும்பாலும் வந்து நார்மலாக இருக்கிற டெஸ்டிஸை விட கீழிறங்காத விதைகளோட சைஸ் வந்து சின்னதாக தான் இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி இறங்காத இருக்கிற விதைகளில் கேன்சர் வருவதற்கான வாய்ப்பும் மிக அதிகம். இந்த காரணங்களுக்காக இதை சரி செய்ய வேண்டும். எந்த வயசுல சரி செய்யணும்? மூணு மாதம் வரைக்கும் இறங்காத விதைகள் அதுக்கப்புறம் இறங்கறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. அதனால் ஆறு மாதம் முதல் ஒம்பது மாதம் வரை இருக்கிற வயசுல சரி பண்ணிக்கிறது ஏற்ற வயது, ஆப்ரேஷனுக்கு உகந்த வயது. முக்கியமான விஷயம், குழந்தைக்கு பெற்றோர்களால் தரப்படும் சிறந்த முதல் பிறந்த நாள் பரிசே இரண்டு விதைகளையும் அதன் விதைப்பையில் இருக்க வைப்பதுதான். நன்றி.